எண்ணெய் இல்லாமல் வெறும் வேக வச்சு எடுத்த ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் தாங்க. Hello friends, welcome to 3SL channel.
அரிசி மாவு இனிப்பு உருண்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 1 கப் வந்து அரிசி மாவு எடுத்தாச்சு. அப்புறம் 3/4 கப்பு அளவு சர்க்கரை எடுத்தாச்சு. ஒரு மூடி தேங்காய் எடுத்தாச்சுங்க. இந்த அரிசி மாவு ஈர அரிசி மாவை வந்து நான் போயிட்டு அரைச்சிட்டு வந்து ஒரு மாதிரி நொய் பதத்தில் அரைச்சிட்டு வந்து ஆவி கட்டி எடுத்து வச்சு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்ச அரிசி மாவு தாங்க இதுவே. இப்போது இந்த டம்ளர் தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த தண்ணியில் தான் புட்டு மாவை நம்ம அலசி வைக்க போகிறோம். ஒரு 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 1/4 ஸ்பூன் வந்து உப்பு இதில் போட்டாச்சு. இந்த உப்பு தண்ணி கொஞ்சம் கலங்கட்டும். இப்போ அந்த ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை கொஞ்சம் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பெசரி வைக்க போகிறோம். இது நல்லா பெசர பெசர உப்பி வருங்க. இது ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமா ஊறின பின்னாடி நம்ம வந்து இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கினேன், கொஞ்சம் நல்லா ஈஸியாக கலர்ற மாதிரி வேணுன்றதுனால அவ்வளோதான். இதை இப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நம்ம பெசரி வச்சுக்கலாங்க. இது கொஞ்சம் நொய்யாக இருக்கிறதுனால நமக்கு அது ஊறி கொஞ்சம் வந்து நல்லா நல்ல மாவு வந்து நல்லா வரும். எல்லா பக்கமும் நல்லா ஈரம் இருக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து வாயில் ஒட்டாது, இல்லைன்னா தனியாக தெரியும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஈரப்பதத்தோடு ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி நல்லா உருண்டையாக வருது இல்லைங்களா? இந்த பதத்துக்கு போதும். இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வந்து இல்லை 5 நிமிஷம் 10 நிமிஷமோ இதை சும்மா மூடி வைக்கலாங்க. இது அந்த ஈரப்பதத்துக்கு நல்லா உப்பி வரும் நமக்கு. அதுக்குள்ளே நம்ம தேங்காயெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காவை நம்ம துருவிக்கலாங்க. தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டோம் நம்ம. இப்போ நம்ம இந்த மாவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் ஊறி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊறி வந்துடுச்சு. இதோட நம்ம சர்க்கரையும் தேங்காவையும் கலந்துக்க போகிறோம். நம்ம உப்பி வந்திருக்கு. அதனால் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு தேவையாக இருக்கிற அளவுக்கு நம்ம கலந்து தேங்காவை நம்ம போட்டுக்க போகிறோம்.
கொஞ்சம் மாவு நான் எடுத்து வெளியே வச்சுருக்கேன். என்ன காரணம் கேட்டால், கொஞ்சம் இது சர்க்கரை போட போட இலகிடுச்சுன்னா பிடிக்க முடியாத பதத்துக்கு வரும்போது அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலான்றதுனால அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது சர்க்கரையை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது சர்க்கரை போட்ட உடனே அது கொஞ்சம் ஈரமாகவும் இருக்குது இல்லைங்களா, அதனால் அது கொஞ்சம் இலகுன மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், மாவு சர்க்கரை தேங்காய் போட்ட உடனே ஒரு மாதிரி இந்த பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். அப்படியே ஸ்லோ இதுவாக கலந்து வந்துடுச்சு. இதை நம்ம உருட்டி ஒரு இட்லி சட்டியில் தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். ஆல்ரெடி இட்லி சட்டி பற்ற வச்சு வச்சுட்டேன். இப்போது இது இந்த ரெண்டு தட்டே நமக்கு போதும். இதில் நம்ம உருட்டி எடுத்து வச்சு எடுத்து நம்ம அதை வச்சுக்கலாம். சர்க்கரை போட்ட உடனே நமக்கு அது பயங்கர சாஃப்டாக வந்துடும். மாவு பார்த்து பார்த்து போடுங்க, இல்லைன்னா இலகுன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் மாவு எப்போவுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிசைஞ்சு வச்ச மாவை அதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்டே எடுத்து வச்சிட்டேன். அது அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிடுச்சு. உருட்டி வச்சிட்டோம் நம்ம. ஆல்ரெடி நான் இட்லி சட்டி வந்து பற்ற வச்சுருக்கேன். அது சூடு ஏறிடுச்சு, தண்ணி வச்சு சூடு ஏறிடுச்சு. அதில் இதை அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிடுச்சு. இது ஒரு 15 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டுருக்கு, ஒட்டவும் இல்லை. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான அரிசி மாவு இனிப்புருண்டை ரெடிங்க. இது ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம இதிலே வந்து நம்ம உருண்டையும் பண்ணலாம். வெங்காயம், பச்சை மிளகா இல்லை காஞ்ச மிளகா போட்டு நம்ம இதிலே உருண்டையாக உருட்டியும் வைக்கலாம். இது வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, நல்லாயிருக்கு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.